கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பெயரில் பற்றாது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலக வாழுகின்ற இந்த உலகத்தில் தண்ணீர்களை நாம் கடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அக்கினியை கடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அக்கினி ஜுவாலை போன்ற பிரச்சனைகளை நாம் தாண்டி செல்ல வேண்டிய காரியங்கள் வரும். எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தால் நம் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தை நாம் பிடித்து கொண்டு அவரோடு கூட கடந்து செல்வோம். ஆமென்.